என்ன பண்ணிட்டு இருக்கிற வீட்டுக்குள்ள? பாத்திரத்துல விட்டுட்டு இருக்கிறவா?
எங்க அப்பா வருதத்த, அதான் கறி எடுத்துட்டு வந்து ஆக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரத்துல வந்துருவாப்பிடி.
ஓஹோ, உங்க ஒப்புக்கார் வரானா? வாங்க வாங்க, வணக்கம்.
வரேங்க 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 வரேங்க. இங்கேங்க அம்மனி எங்கீங்க?
யாரு அவங்களா? அவ உள்ளுக்குள்ள சாமான் கிட்டு ஊட்டிட்டு இருக்கிறாவ, உள்ள வாங்க.
இந்தா வரேங்க வரேங்க வரேங்க.
ஹலே, கொப்பம் வந்திருக்கிற, அப்படி வெளியே வாலே.
கண்ணு.
அப்பா வந்துட்டியாப்பா?
வந்துட்டுடா தங்கம். இங்க மாப்பிள்ளை எங்க போயிட்டாங்க?
அவர் வெளியே போய்க்கிறாருப்பா, நீ உட்காருப்பா.
உட்காந்துக்கிறேன். சரி சரி.
என்னப்பா அது?
அட தங்கம், உனக்கு பிடிக்குமான்னு மிச்சரு பழம் அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன்டா. இங்க பாத்தியா ஆப்பிள் உன்னையாட்டுவே.
என்னப்பா ஆப்பிள் இப்படி இருக்கு?
அட அது வெளிநாட்டுலேருந்து நானே வர வச்சது. அதை பார்க்கவெல்லாம் கூடாது, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இந்தா கொண்டு வச்சு சாப்பிட்டுக்கா.
சரி, இது பண்ண
ஐயோ கொஞ்சம் மீசி பிடிச்சி இழுத்துட்டு போகுதுங்க. கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக வளர்த்துட்டேன். ஆமாங்க. சரிங்க, என் புள்ள உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறாளுங்களா? நல்லா சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுறாங்களா? நல்லா சாப்பிட்றீங்களா?
ஏங்க இங்க வாங்க, உங்க பிள்ளை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். பக்கத்தில் வாங்க. நான் ஒன்று சொன்னா வேற ஒன்று செய்யறாளுங்க உங்க புள்ள. என்ன லட்சணத்துக்கு நீங்க புள்ளைய வளர்த்து வச்சிருக்கிறீங்க?
ஏங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க. அந்த புள்ளெல்லாம் அப்பேற்பட்ட புள்ள கிடையாது.
பின்ன என்னங்க, நான் ஒன்று சொன்னா அவ ஒன்று செய்கிறாளுங்க.
அந்த புள்ள அப்படியே என்ன மாதிரி, என்னை பார்த்துட்டு அந்த புள்ளையை பார்க்கவே தேவையில்லை. அப்படியெல்லாம் பேசி பழவாதீங்க.
அவங்க பிள்ளை நீங்க தான் மெச்சுக்கோன்னு போங்க.
அப்பா இந்தாப்பா தண்ணி குடிப்பா, கை கழுவிட்டு வாப்பா, நம்ம சாப்பிடலாம். நான் கறி எடுத்து பண்ணி வச்சுக்கிறேன், வாப்பா.
தங்கம், நான் கறியெல்லாம் சாப்பிட்றதில்லடா தங்கம், 6 மாதம் ஆச்சு.
என்னப்பா இப்படி சொல்ற?
ஆமாண்டா தங்கம், இப்போ டாக்டர் அது இதுன்னு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. வெறும் கீழ் வேற ஐட்டம் மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்லிக்கிறாங்க.
கிள்ளி வேறவா?
ஆமாண்டா தங்கம், இது தண்ணி குடிச்சிக்கிறேன்.
ம்.
சரி. ம் இப்போ அது கொஞ்சம் விளையாட்டு சுத்திங்க.
அப்பா இருப்பா, நான் வந்துடுறேன்.
ஏண்டா தங்கம்?
நான் சொன்னா நம்ப மாட்டேங்கன்னு சொன்னீங்களா? இப்போ போய் பாருங்க புள்ளையோட லட்சணத்தை. போங்க, நீங்களும் போங்க, பின்னாடியே போங்க.
டேய் தங்கம், அங்கே என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
பா, நீதான்ப்பா கீழே வேற சொன்னா அதான் எடுத்துட்டு இருக்கிறேன்.
அந்த விறகு ஏன்டா தேடிட்டு இருக்கிற? இங்கே கிடக்குது கீழ் விறகு, இது எடுத்துட்டு வா.
அடி கெருகம் பிடிச்சவனே, புள்ள 8 அடி வாஞ்சா அப்பங்காரி 16 அடி வாயிறானே. பூ.